ஹாய், வணக்கம் நண்பர்களே. நாங்கள் இப்போது வந்து காங்கேயம் பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு மண்டபம். அந்த மண்டபத்தில் வந்து கெடா வெட்டு சமையல் பண்ணிகிட்டு இருக்கோம். டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக இருக்குது. நான் அப்படியே சுற்றி பார்க்கலான்ட்டு போனேன். அந்த சமயத்தில் வந்து நம்ம திண்டுக்கல்ல இருந்து வைகை அப்படிங்கிற பேரில் வந்து டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பேர் வந்து ராஜு, பிரேம் ரெண்டு பேரும் வந்து டெக்கரேஷன் அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த டெக்கரேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானும் போய் அப்படியே மேலே போய் நின்று உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக வீடியோ எடுத்தேன். நல்லா இருந்ததுன்னா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
அதை வச்சு ஒரு கதையை நடத்தி.
திண்டுக்கல் வைகை, இவங்களுடைய டெக்கரேஷன் நேம் வந்து திண்டுக்கல் வைகை. அந்த ரெண்டு பசங்க வந்திருந்தாங்க. அவங்களுடைய பேர் வந்து பிரேம், அப்புறம் ராஜு. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து டெக்கரேஷன் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க.
நாங்கள் வந்து கெடாய் வெட்டுக்கு வந்திருக்கோம். காலையில் வந்து என்ன அப்படின்னா மட்டன் பிரியாணி, மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், நாட்டுக்கோழி வறுவல் இதெல்லாம் பண்ணி செய்ய போகிறோம்.
சாமி
நன்றி, வணக்கம்.